ராமனுக்கு பட்டாபிஷேகம் முடிவாகிறது. அரண்மனை ஜோசியர் வருகிறார். என்ன சொல்கிறார்? அம்மா, எனக்கு மனம் சரியாக இல்லை, பட்டாபிஷேகம் செய்தால் அரசன் இறப்பான் என்று கிரகங்கள் காட்டுகிறது. நான் என்ன செய்யட்டும்? ராமனை காக்க வேண்டுமே என்று. கைகேயி அவளுமே ஜோசியத்தில் மிக சிறந்தவள் என்ற ஒரு வரி இருக்கிறது அதில். அவளும் பார்க்கிறாள், எப்படியாவது ராமனை காப்பாற்ற வேண்டும் என்று. ராமனுக்கு பதிலாக தன்னுடைய மகனை அங்கே நிறுத்துகிறாள். எதற்காக? ராஜ்யம் வேண்டும் என்பதற்காக அல்ல, ராமனை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக. ராமன் அவன் அவதார புருஷன், அவனுக்கு இது தெரியாதா என்ன? தந்தை இப்படி வரங்களெல்லாம் கேட்ட பின் நீ 14 ஆண்டுகள் வனத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொன்னவுடன் முதன் முதலில் ராமன் எடுத்து வைத்துக் கொண்டது செருப்பை. ஏனெனில் அவனுக்கு தெரியும் எப்படி இருப்பினும் பரதன் வருவான் என்று. ஆக பரதன் பின்தொடர்ந்து சென்று, அண்ணா எனக்கு இந்த ராஜ்யம் வேண்டாம், உன்னுடைய செருப்பை கொடு என்று சொல்லும் பொழுது கைகேயி மனதில் நிம்மதி அடைகிறாள். ராமனும் காப்பாற்றப்பட்டான், பரதனும் காப்பாற்றப்படுகிறான். நாட்டை ராமனின் பாதுகைகள் இன்று வரை ஆண்டு கொண்டிருக்கின்றது. இன்னும் கூட காரைக்குடி அதன் அருகில் இருக்கும் சில கிராமங்களில் வெறும் பாதுகைகள் மட்டுமே வைத்து வழிபாடு செய்கிறார்கள்.